அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I am Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா 10 நிமிஷத்தில் ரவை வச்சு ஒரு சூப்பரான evening tea time snack recipe kalatthappam அதான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க நோட்டிஃபிகேஷனே கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போம்லாம் வீடியோ போடுறேன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர். ஸோ மறக்காமல் வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 10 நிமிஷத்தில் ஈவினிங் ஸ்நாக் ரவா கலத்தப்பம் செய்கிறதுக்கு நாங்கள் ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 1 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். இது கிட்டத்தட்ட 200 கிராம் இருக்கும். வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நாம் 2-3 பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ 2-3 பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இது கூட 1/4 கப் அளவுக்கு சோறு வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் ரவை எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே மற்ற பொருட்களை அளந்து எடுத்துக்கோங்க. அடுத்து 1/4 கப் தேங்காய் துருவல், வாசனைக்காக 3 ஏலக்காய். நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்லேயே 1 கப் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மிக்சி ஜாரில் மாவு கொஞ்சம் ஒட்டி இருக்கும். அதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு அதையும் நம்ம சேர்த்துருவோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். மாவு பதம் பார்த்திங்கன்னா கட்டியாக இருக்கக்கூடாது, தண்ணியாக தான் இருக்கணும். அப்போ தான் கலத்தப்பம் வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நம்மளோட மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வந்து வெல்லத்தை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். நான் பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். அதுக்கு 3/4 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் ரவை எடுத்தீங்களோ அதே கப்பில் 3/4 கப் வெல்லம், 3/4 கப் தண்ணி அந்த அளவில் எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா கரைஞ்சி கொதிச்சு வரட்டும். பாகுபதம் எதுவும் தேவையில்லை, நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்தால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. அதே நேரம் வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ்வில் வந்து ஆப்ப கடாய் வச்சுருக்கேன். நம்ம ஆப்பம் சுடுவோம்ல, அந்த கடாய் வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கூடவே 1/4 கப் அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தேங்காயை நல்லா வறுத்து விட்டுருவோம். ஒரு பொன்னிறமாக சிவந்து வர்ற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ பாருங்கள், தேங்காய் வந்து நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம்.
அடுத்து வெல்லம் வந்து கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து மாவில் வந்து ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். சூடோடே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல தேங்காய், அதையும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நான் மாவு கலந்து விடும்போதே தெரியும் எந்த அளவுக்கு வந்து தண்ணியாக இருக்குது அப்படின்னு. அதனால் நான் சொன்ன அளவுகள் படியே எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து கூடவும் வேண்டாம், குறைக்கவும் வேண்டாம். நான் சொன்ன அளவுகள் படியே எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்து ஸ்டவ்வில் வந்து ஆப்பக்கடாய் வச்சுருக்கேன்ல, அதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு 1.5 குழிக்கரண்டி அளவுக்கு நான் மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இதை மூடி போட்டுருவோம். மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வேக விட்டுருவோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் மாவு சேர்க்கும் போது ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மாவு சேர்த்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேம் மாற்றிக்கோங்க. இப்போ 2 நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சூப்பராக நல்லா வெந்து வந்திருக்கு. பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாகவும் செம்ம சாஃப்டாகவும் இருக்குது. அடுத்து இதே மாதிரியே ரெண்டாவது கலத்தப்பம் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். அதே கடாயில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு 1.5 குழிக்கரண்டி அளவுக்கு நான் மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து கடாய் வந்து ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் 1 நிமிஷத்துக்கு வேக விட்டுருவோம். 1 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை திருப்பி போட்டுருவோம். ஃபஸ்ட்டு சேர்த்த மாவு நம்ம திருப்பி போடலை, அப்போ வந்து கடாய் அவ்வளோ சூடாக இருக்காது. இப்போ வந்து கடாய் சூடாக இருக்கனால ஒரு சைடே வேக விட்டோம்னா ரொம்ப கரைஞ்சி போயிடும். அதனால் ஒரு சைடு 1 நிமிஷம், அப்புறம் திருப்பி போட்டு 1 நிமிஷம், அந்த மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்தோம்னா நம்மளோட சூப்பரான நல்லா சாஃப்டான ரவா கலத்தப்பம் ரெடி ஆகிரும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரியே மீதி இருக்க மாவுலையும் நம்ம கலத்தப்பம் வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் அதிகபட்சம் ஒரு கலத்தப்பத்துக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்தா போதும். நான் இப்போ எல்லா கலத்தப்பமும் சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், 10 நிமிஷத்தில் நல்லா சாஃப்டான evening tea time snack rava kalatthappam வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் இப்போ உங்களுக்கு வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. அதை விட முக்கியம் நல்ல வாசனையாக இருக்குது. ஏன்னா நம்ம தேங்காய் எண்ணெயில் செஞ்சுருக்கனாலையும் ஏலக்காய் சேர்த்துருக்கனாலையும் நல்ல வாசனையாக இருக்குது. இந்த கலத்தப்பம் பார்த்தீங்கன்னா 3வதோ 4வதோ சுட்டது. ஆனால் நான் ஃபஸ்ட்டு சுட்டது உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அதுவுமே நல்லா சாஃப்டாக இருக்குது. இது வந்து நம்ம திருப்பி போடலை, நம்ம அப்படியே எடுத்தது. பிச்சு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்குங்க. நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குது. இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. தேங்காய் நம்ம சேர்த்துருக்கனால இடையில இடையில கடிப்படும் போது அதுவும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கு. இதில் நாம் ஏலக்காய் தூள் சேர்த்து தேங்காய் எண்ணெயில் செஞ்சதுனால வாசனை வந்து செம்மையாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் தேங்காய் எண்ணெயில் தான் இதை செய்யணும். அப்போ தான் டேஸ்ட்டும் மனமும் சூப்பராக இருக்கும். நான் இன்னொரு கலத்தப்பம் எடுத்து நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. நல்ல ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸும் கூட. ஸோ கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. நான் பிக்கும் போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு.
நல்ல வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கை காப்போம்.